அஞ்சிலே ஒன்று பெற்றால் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியிற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தால் அவனம்மையை அழித்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோ யோகி ராம் சுரத்குமார் யோகி சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசிபலன் பங்குனி மாத ராசி பலன்கள் போகிறோம் அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க பங்குனி பதினோராம் தேதி பௌர்ணமி திதி பங்குனி இருபத்தி ஆறு அமாவாசை திதி வருகிறது கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார் ஆட்சி வீடு மூலத்திரிகோண வீடு இந்த கும்பராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி இந்த கும்பராசிக்கு இந்த பங்குனி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் பிரம்மாண்ட நாயகன் நல்ல நிலையில் தான் இருக்கார் நல்லதும் செய்வார் ஒரு சில கெடுதலும் இருக்கும் மூணாம் இடத்துல குரு இருந்தாலும் பார்வை பலம் சுபமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார் ஏழுக்குடைய சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஓரளவுக்கு கிரகங்கள் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம் நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் உங்களுக்கு யாழ்ரை சனி போயிட்டுருக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல்லை தீபம் விட்டு வாருங்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு தலைகி வர்றது தலைப்பாயிட போகும் இந்த மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு ஏழ்ரை சனி வந்த போதிலும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம் சொந்த ராசிக்கு எதுவும் பண்ணாது ஏன்னால் நீங்கள் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் உண்மையாக உழைக்கும் பட்சத்தில் இந்த சனி பகவான் எந்த ஒரு கெடுதலும் பண்ண மாட்டார் அதுதான் அவருடைய சுபாவம் மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் ராசியில் இருக்கிறது மிக மிக சிறப்பல்லவா மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகுங்க அப்போது வந்து உங்களுக்கு ராசிநாதன் ராசியில் இருக்கிறது நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு நல்லது பல்லட்டு போவார் ஏழரை சனியாக இருந்தாலும் ஃபஸ்ட் ரவுண்டு இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பிள்ளைகளுடைய கல்வி கொஞ்சம் ஒரு ஸ்லாக்னஸ் இருக்கும் எதிர்பார்த்த மார்க் வராது கொஞ்சம் சோம்பேறி தலைமுறைக்கும் படிப்புல ஆர்வம் காட்ட மாட்டாங்க ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே உள்ள அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான காலகட்டம் சாதிக்கக்கூடிய ஒரு காலம் இதுதான் வாழ்க்கை இதுதான் வேலை இதுதான் உயர்வு இதுதான் உங்களுடைய நிலை அப்படின்னு ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவான் ஏற்படுத்தி விட்டு போவார் என்று சொன்னால் மிகையாகாது ராசியில் உங்களுக்கு சுக்கர பகவான் இருக்கிறார் ரெண்டாம் உச்சமடைகிறார் பதினஞ்சு தேதிக்கு பிறகு அவர் யாருன்னா நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் அப்போ நாலாம் இடம் மாத்திருஸ்தானம் ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது தந்தை ஸ்தானமும் சிறப்பாக இருக்குது தந்தை காரகன் சூரியனும் நல்ல நிலையில் இருக்கிறார் இப்போ இருந்த போதிலும் உங்களுக்கு உங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது மைனஸ் என்னன்னா கொஞ்சம் பேசுறத பார்த்து பேசணும் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா கொண்டு போய் பெரிய லெவலில் ரீச் ஆயிட்டோம் ஆனால் நேரம் சரியில்லைன்னா ஒரே ஒரு வார்த்தையால் அதில் பாதாளத்தில் கொண்டு போய் நிற்கிறோம் அதனால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் இவங்க கிட்டெலாம் கொஞ்சம் பார்த்து பேசுங்க ப பழகுங்க பாருங்கள் ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் ரெண்டில் இருந்த போதிலும் குடும்பத்துக்காக அவர் இருந்த போதிலும் அதாவது உதவிகரமாக இருந்தாலும் ராகுவோடு எந்த ஒரு கிரகமும் இருக்கக்கூடாது அப்போ வந்து உங்கள் வாழ்க்கை துணைக்கு சில இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அனுசரித்து போங்க அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி உங்களுக்கு சுக்கரனுங்க தான் இருக்கார் உச்சநிலை பெற்ற போதிலும் ராகுவோடு இணைந்த சுக்கரனுக்கு அந்த அளவுக்கு ஒரு பிரச்சினை தான் எந்த ஒரு கிரகமும் ராகுவோடு சேர்ந்தால் ஃப்ளரிஷ் ஆகாது பெருசாக சாதிக்க முடியாது இருந்தபோதிலும் போதிலும் அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதால வீடு வாங்க கார் வாங்க டூவீலர் வாங்க வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ட மாடுலர் கிச்சன் செய்ய வீட்டை அலங்காரம் பண்ண பெயிண்ட் பண்ண இப்படி எல்லா வேலைகளும் எடுத்துக்கிட்டு போய் செய்வீங்க நல்லா இருப்பீங்க மூணாம் குரு இருக்கிறார் முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கிறது நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் பெரிய வெற்றியை தேடித்தரும் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது மற்றபடி உங்களுக்கு தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது நாலாம் இடம் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கப் போகிறது தாயினுடையதாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகிறது படிக்கிற பிள்ளைகள் என்ன கோர்ஸில் சேரணுமோ அதில் சேர்ந்து படிக்க போறீங்க நல்ல சிறப்பாக இருக்கும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருக்கிறதால சுகவாசியாகவும் இருக்க போகிறீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் உங்களுக்கு சுகஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கார் இல்லையா சுக்கரன் மற்றபடி உங்களுக்கு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு சிலருக்கு அமையப்போகிறது உங்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடையும் கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கும் ஏன் பக்கத்து வீடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் நட்பு வட்டாரம் சொந்த பந்தம் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது இந்த ரெண்டில் ராகி எட்டில் கேது இருக்கிறதால வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்க தேவையில்லாமல் மூக்கள் நான் நல்லது செய்கிறேன்னு க செஞ்சு உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கிட்டு வராதிங்க இப்போ அவரும் பஞ்சாயத்து பண்ணுறேன் இல்லை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல் அப்படின்னு எதுவும் பண்ணாதீங்க அதே நேரத்தில் நீங்கள் வம்பு வழக்குன்னு அவங்களால நீங்கள் உங்கள் நீங்கள் சிவனேன்னு இருப்பீங்க அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க பார்க்கறது உங்களை உங்களை வந்து வித்தேச போட்டு நீங்கள் வந்து கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்குன்னு சொ அழிஞ்சு தெரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும் அதனால் விழிப்புணர்ச்சி தேவை உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள் நேரம் சரியில்லை என்று சொன்னால் நம்ம வந்து சிவனேன்னு இருக்கணும் மற்றபடி ஒன்பதாம் இடம் அப்படின்னும்போது உங்களுக்கு குரு பார்வையில் இருக்குது வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி அல்லது நீங்கள் சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி எதற்கு சென்றாலும் சாதிக்கப் போகிறீர்கள் இல்லை இதுக்கெல்லாம் போலீங்க நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போகிறேன் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ஆத்ம சந்தோஷமும் கிடைக்கும் தந்தைக்கு தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும் தான தர்மங்கள் செய்து மகிழ்வீர்கள் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார் யார் ஒருவனுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்த்தால் மேலாண்க்காக இருக்க முடியாது அதிகப்படியான எஃபர்ட் முயற்சி தேவைப்படுகிறது வேலை பலு இருக்கும் எட்டு அவர் ட்யூட்டின்னா பத்து அவரு வேலை பார்க்கணும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் மெனக்கட வேண்டிய சூழல் இருக்கும் எப்படி நீங்கள் அதிகப்படியான இம்போட் அதாவது இன்புட் இருந்தால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் இன்வால்மெண்ட்டு இன்புட்டோட வேலை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் லாபம் மிகுதி ரெட்டிப்பு லாபம் கிடைக்க போகிறது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்லது நடக்க போகிறது தா ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் வந்து சலுகைகள் அனைத்தும் கிடைக்க போகிறது முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார் சகோதரர்களால் செலவினங்கள் அசையா சொத்துக்கள் வாங்குவது போன்ற வீடு கட்டுறது போன்ற அசையா சொத்துக்களை காட்டுகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த மூன்று நாட்களும் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க சந்திராஷ்டமும் சொல்லுறிங்க ஓரளவுக்கு தலைகி வர்றது தலைப்பாயிட போகும் மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சமூகத்தில் நல்ல பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் அதாவது சனி பகவான் இரும்பு சார்ந்த நிலை இல்லையா காரகத்துவம் அப்போ சின்ன லேத் இருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அதில் பணியாற்றுபவர்களுக்கு அற்புதமான காலகட்டம் வேலைவாய்ப்பு நல்ல சிரஸ்திரமாக கிடைக்கும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க முதலாளித்துவத்துக்கும் தொழிலாளித்துவத்துக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று இப்போ சுமூக சூழல் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதாவது உங்களுக்கு இந்த பூமிக்கு அடியில் இருக்கும் நிலக்கரி சுரங்கம் பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்றவற்றில் பணியாற்றும் அன்பர்களுக்கு கூட இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் பிள்ளையாரை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சிறப்பான ஒரு பலனை பெறப்போகிறீர்கள்